இனிய வணக்கம். Welcome to mom and son's flavour. சென்னிமலை முருகன். வேலும் மயிலும் துணை, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்ற மாதிரி ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையில் நம்ம இந்த ஒரு குன்றின் மீது அமர்ந்திருக்கும் இந்த முருகனை பற்றி பார்ப்போம். நிறைய சிறப்பு அம்சங்கள் இவரை பற்றி சொல்கிறாங்க. இங்கே மொத்த கோயிலுக்கு போகிறதுக்கு 1320 படிக்கட்டுங்க. நடந்து போக ஒரு 45 நிமிஷம் எடுக்குது. ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழலில் எழில் மிகுந்த இடத்துல சக்தி வாய்ந்த ஒரு கோவில். இங்கே வந்து நிறைய சிறப்பு அம்சங்கள், கந்தசஷ்டி பாடப்பெற்ற ஸ்தலம், எருதுகள் கொண்டு போய் பாலை வந்து அபிஷேகத்துக்கு படி வழியாக ஏறி போய் கொடுத்தது. இதோ இந்த பிள்ளையாரை வணங்கிக்கோங்க. வெளிப்பிரகாரம் சுற்றும் போது நான் மற்ற சிறப்புகளை சொல்லிக்கிட்டே வரேன். மூலவரோட விமானத்து மேலே காக்கா பறக்காது, அபிஷேகம் செய்கிற தயிர் புளிக்காது, இந்த மாதிரி சிறப்பான பல அம்சங்கள் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் விட மிகச்சிறந்தது இது வந்து ஒரு செவ்வாய் ஸ்தலம்ங்க. இங்கே வந்து நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய் முருகர் அம்சமாகவே அமர்ந்திருக்கிறார். முருகப்பெருமானே மயில் மீது வேல் கொண்டு அமர்ந்திருக்கிறார். அப்படி ஒரு சிறப்பான ஸ்தலம். செவ்வாய் தசை நடக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, இல்லை செவ்வாய்னால பாதிப்பு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஸ்தலத்துக்கு வந்து அதிலிருந்து நிவர்த்தி பெறலாம். மிகுந்த சிறப்பான சிறப்புகள் வாய்ந்த ஸ்தலம். மூலவர் சன்னதிக்கு பின்னாடி வள்ளி தெய்வானை அவங்க வந்து தவம் செய்து வீற்றிருக்கிற அந்த சன்னதி இருக்குது. அதற்கும் பின்னாடி பின்னோக்கு சித்தர் சுக்கிரன் அம்சமாக இருக்கிறார். அரோகரா சொல்லி அனைவரும் வளம் பெறுக.